இன்றைக்கு நான் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு வேலை வணங்குவதே வேலை. வேலை வணங்குவதே வேலை என்பதுதான் இன்றைய தலைப்பு. முருகனுடைய அடியார்களுக்கெல்லாம் வேல் வேறு முருகன் வேறு என்கின்ற நிலைப்பாடே கிடையாது. அப்படிதானே? நாம் என்றைக்காவது வேலை தனியாகவும் முருகனை தனியாகவும் நினைத்து பார்த்திருக்கிறோமானா அப்படி நினைப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறுகளே இல்லை என்பதுதான் முருக அடியார்களினுடைய தெள்ள தெளிவான கருத்தாக இருக்கும். அப்படி வேலும் முருகனும் இணைந்த நிலையிலேயே நாம் முருகனை வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றோம். அப்படி செய்கின்ற நிலையிலே முருகனை வணங்குவதே நம் வேலை என்று சொல்லாமல் வேலை வணங்குவதே நம் வேலை என்று பெரியோர்கள் சொல்லி வைத்திருக்கின்றார்கள் என்றால் அதற்கு உண்டான காரியம் என்ன, காரணம் என்னங்கிறத நாம் தெளிவாக புரிஞ்சுக்கணுமா இல்லையா? அப்படி நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற நிலையிலே வேல் என்றால் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். வேல் என்பது ஒரு ஆயுதம். நம்மளுடைய தமிழர்களுடைய வீரத்திலே வேல் வீரர் என்கின்ற ஒரு நிலையே இருந்தது. வேல் படை வீரர் என்கின்ற நிலையே நம்மளுடைய அரசர்களுடைய காலத்தில் இருந்தது. அப்போ வேல் அப்படி என்பது ஒரு ஆயுதமாக, ஒரு வீர தீர செயலுக்கு உண்டான அற்புதமான கருவியாக நம்மளுடைய தமிழருடைய பண்பாட்டிலே பாரம்பரியத்திலே இணைந்திருக்கின்றது, ஊறியிருக்கின்றது. அப்படிப்பட்ட ஒரு நிலையிலே முருகனிடத்திலே அந்த வேல் இருப்பதனால், நம்மளுடைய தமிழர் கலாச்சாரத்திலையும் வேல் படை என்பது இருப்பதனால் அந்த வேலையும் முருகனையும் நாம் ஒன்றிணைந்து வணங்குகின்றோமா அப்படின்னு யோசிக்க தோணுது. இல்லை, அதற்கு பின்புலத்திலே வேறு ஏதேனும் காரணங்கள்லாம் இருக்கின்றதா, காரியங்கள்லாம் இருக்கின்றதா, ஆன்மீக ரீதியான கருத்துக்கள்லாம் இருக்கின்றதா, அதை பற்றி நம்மளுடைய பெரியோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்லாம் நாம் சிந்தித்து பல நூல்களை படித்து பார்க்கும்போது அற்புதமான பல பல கருத்துக்கள் எல்லாம் நமக்கு கிடைக்கப்பெறுகின்றது பெரியோர்களே. என்னன்னா, முருகனுடைய ஆயுதமாக வேல் போற்றப்படுகின்றது. விடுவிடு வேலை வெருண்டது ஓட என்று வேல் முன்னே நின்று பகைவரை பொடியாக்கும் என்று நம்மளுடைய முருகனுடைய அவதார குறிப்பிலே நமக்கு சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆக முருகன் என்கின்ற தெய்வாம்சத்திற்கு மட்டும்தான் வேல் என்கின்ற ஆயுதம் இருக்கின்றது. மற்ற தெய்வங்களுக்கெல்லாம் ஆயுதம் இருக்கின்றதா இல்லையா? அப்படியே இருந்தாலும் நமக்கு தெரியுமா அப்படின்னா அதுவும் கொஞ்சம் யோசித்து பார்க்கக்கூடியவை தான் இருக்குது. ஏனென்றால் எல்லா தெய்வ அம்சங்களுடைய நிலையிலும் பக்தர்களினுடைய பரிதவிப்பை, பக்தர்களை காப்பதற்காக, பக்தர்களுடைய துயரை துடைப்பதற்காக இந்த உலகம் வளமையாகவும் செழுமையாகவும் அறநெறியோடும் தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய வகையிலும் வாழ வைப்பதற்காக தீமைகளை அழிக்க எல்லா தெய்வங்களும் அஸ்திரங்களையும் ஆயுதங்களையும் வைத்திருக்கின்றார்கள். நீங்கள் இதிகாசங்களில் புராணங்களில் எடுத்து படிச்சிங்கன்னா எல்லா தெய்வங்களுக்கும் ஆயுதங்கள் இருக்கின்றது என்பதை பற்றி அவை நமக்கு நன்றாக எடுத்து சொல்லுகின்றது. இப்போ முப்பெரும் தேவர்கள் என்று சொல்வாங்க இல்லையா? யார் அந்த முப்பெரும் தேவர்கள்? படைக்கும் தொழில் புரிகின்றார் பிரம்மதேவர். இந்த பிரபஞ்சத்தில் எல்லா ஜீவராசிகளையும் படைக்கக்கூடியவர் அவர்தான். அவருடைய தோற்றத்தை பற்றி நம்மளுடைய வேதங்களில் சொல்லும்போது அமைதியாக சாந்தமாக ஜபமாலை ஏந்தி தாமரை பூ ஏந்தி தாமரை மலரில் அமர்ந்து கொண்டு அப்படியே உயிர்களினுடைய விதியை எழுதி கொண்டு படைத்து கொண்டிருப்பவர் பிரம்மா. ரொம்ப மென்மையான குணம் கொண்டவர் பிரம்மதேவர் அப்படின்னா நாம் நினச்சிட்டே இருக்கோம். அவர்கிட்ட என்னப்பா பிரச்சனை வரப்போகுது, அவர்கிட்ட யார்ப்பா சண்டைக்கு வரப்போகிறா, ரொம்ப மென்மையான குணம் படைத்தவர் பிரம்மதேவர்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் அந்த பிரம்மதேவரிடத்திலே மிக வலிமையான ஒரு ஆயுதம் இருக்கின்றது. அந்த ஆயுதத்திற்கு பேர் பிரம்மாஸ்திரம். ஒரு கண்டத்தையே அழிச்சிடும். கண்டம் கிடைக்கலன்னா அண்டத்தையே அழிச்சிடும். அப்படி அழிக்கக்கூடிய அற்புதமான வலிமை படைத்த பிரம்மாஸ்திரம் பிரம்மதேவர்கிட்ட இருக்கு. அடுத்ததாக காக்கும் தெய்வமாக நம்மால் வணங்கப்படுகின்ற பரபிரம்மத்தின் சொரூபமான பரந்தாமனான பார்க்கடல்ல பாம்பனையில் பள்ளி கொண்டிருக்கக்கூடிய பெருமாளிடத்தில் ஆயுதம் இருக்கின்றதா என்றால் ஆயுதம் இருக்கின்றது. அந்த ஆயுதத்திற்கு பேர் சக்கராயுதம். அந்த சக்கராயுதம் மட்டுமல்ல, எப்பெல்லாம் பக்தர்கள் பெருமாளே நாராயணா என்னை காப்பதற்கு அல்லது எங்களை காப்பதற்கு நீங்கள் வர வேண்டும் என்று அழைக்கின்றார்களோ அப்பெல்லாம் அவதாரம் மட்டும் எடுக்கிறதில்ல, அப்பப்போ இந்த ஆயுதத்தையும் அனுப்புகிறார். அப்படி இந்த சக்கராயுதத்தை அவர் அனுப்பும்போது அந்த சக்கராயுதம் என்ன அவர் நினைக்கிறாரோ நினைக்கிற வேலையை செஞ்சு முடிச்சிரும். அவர் நினைப்பதை அழித்து முடித்து அவரிடத்திலே திரும்ப வரக்கூடிய வல்லமை பெற்றது இந்த சக்கராயுதம். ஆனால் இந்த சக்கராயுதத்தை வைஷ்ணவத்தில் அந்த பெருமாளினுடைய பக்தியிலே இந்த ஆயுதம் நிலைத்த காரணத்தினால சக்கராயுதத்தை சக்கரத்தாழ்வார்னு சொல்கிறோம், கேள்விப்பட்டிருக்கீங்களா? சக்கரத்தாழ்வார் என்று சொல்லி சக்கராயுதத்தை வணங்கக்கூடிய நடைமுறையும் வைஷ்ணவ சம்பிரதாயத்தில் இருக்கு. அடுத்ததாக சிவனாரை எடுத்துக்கொள்ளுங்கள். அவர் ருத்ரனுடைய அம்சம். அப்போ அவர் அளிக்கக்கூடிய கடவுள். அப்போ அவர்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதம் எப்படிப்பட்ட வல்லமை படைத்ததாக இருக்கும் என்றால் அவர் நினைச்ச நொடியில இந்த பிரபஞ்சமே இல்லாமல் போயிடும். அப்படிப்பட்ட அதிசக்தி வாய்ந்த ஆயுதம்தான் பசுபதாஸ்திரம். இந்த பசுபதாஸ்திரம் என்பது சிவனாரிடத்திலே இருக்கக்கூடியது. அப்போ எல்லாத்துலேயும் சரிபாதி வேணும்னு கேட்ட அன்னை பராசக்திட்ட ஆயுதம் இருக்கான்னு கேட்டால் அவளுக்கே உரித்தான ஆயுதம் சிவனாருடைய சூலாயுதம். அந்த சூலாயுதத்தை எடுத்து எரிஞ்சானா எதிரியெல்லாம் புதிரி ஆயிடுறான். ஆக படைப்பிக்கும் தொழில் புரிகின்ற பிரம்மாவிடமும், காக்கும் தொழில் புரிகின்ற மகாவிஷ்ணுவிடமும், அழிக்கும் தொழில் புரிகின்ற சிவனாரிடத்திலும், அன்னை உமையவளிடத்திலும் பராசக்தியிடம் ஆயுதங்கள் இருப்பது போல அவர்களுக்கு தேவ தூதர்களாக இருந்து பிரபஞ்சத்தினுடைய எல்லா விதமான கட்டுப்பாடுகளையும் தங்கள் வசத்திலே வைத்து கொண்டு இறைவனினுடைய சேவகர்களாக செயலாற்றி கொண்டிருக்கக்கூடிய தேவர்கள்கிட்டையும் ஆயுதங்கள் இருக்கு. அந்த தேவர்களினுடைய தலைவனான இந்திரனிடத்துல மிக அற்புதமான ஆயுதம் இருக்கின்றது. அந்த ஆயுதத்தின் பெயர் வஜ்ராயுதம். இப்போ கோடை காலத்தில் ஒரு இடியும் ஒரு மின்னலும் அடிச்சதுன்னா ஐயோ அப்பான்னு கண்ணை மூடி காதை பொத்திக்கிட்டு இருக்கோம் இல்லையா? அப்படி இந்த வஜ்ராயுதத்தை தூக்கி விண்ணிலே ஒரு சமயத்திலே உயர்த்தி காண்பித்தார். பல கோடி அளவுக்கு உண்டான இடி சத்தமும் பல கோடி அளவுக்கான மின்னல் ஒளியும் வெளிப்பட்டு அவனுடைய எதிரிகளையெல்லாம் அழித்திடுமா. அவ்வளவு ஒளி ஒளி என்கின்ற வகையிலே பலம் நிறைந்தது வஜ்ராயுதம். அது மட்டுமல்ல, நம்மளுடைய முருகப்பெருமானுடைய சோதரரான விநாயகரிடத்திலும் அற்புதமாக ஒரு ஆயுதம் இருக்கு. அந்த ஆயுதத்துக்கு பேர் அங்குசம், பாசம். இந்த அங்குசம் பாசம் அப்படிங்கிறது எதற்காக விநாயக பெருமான் வைத்திருக்கின்றார் என்றால், விநாயக பெருமான் என்பவர் ஞானமூர்த்தி. இந்த உயிர்களினுடைய கர்ம வினைகளை எல்லாம் கலட்ட வைத்து அந்த கர்ம வினைகளை எல்லாம் நிர்மூலமாக்கி இந்த உயிர்கள் பிறப்பு இறப்பு என்கின்ற சூழ்நிலையிலே தவித்து கொண்டிருக்கும் போது ஞானத்தை தரக்கூடிய நல்ல வினைகளை எல்லாம் நமக்கு தந்தருளி கர்ம வினைகளை அகற்றக்கூடிய வல்லமை பொருந்திய ஞான விக்னேஸ்வர பெருமானிடத்தில் இந்த அங்குசமும் பாசமும் இருக்குது. அது எதுக்குன்னா நம்மளுடைய கர்ம வினைகளை அறுக்கக்கூடிய ஆணவம், கன்மம், மாயை இது போன்ற கெட்ட குணங்களை அழித்து இந்த ஆத்மாக்கள், இந்த ஜீவராசிகள் நல்வினையை பெற வேண்டும் என்பதற்காக.